பிரைஸ் the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? சிஆர்பி சோன் பப்படி. இந்த சோன் பப்படியை பற்றி பேச போகிறோம். நான் ரெண்டாயிரத்து ரெண்டில் இந்த சோன் பப்படியை முத முதல்ல சாப்பிட்டேன். ஆமாம், பஞ்சு மிட்டாய் மாதிரி வச்சுருப்பாங்க சோன் பப்படி. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் அந்த சாப்பிட்ட சோன் பப்படி, இந்த சோன் பப்படி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சோன் பப்படியை நினச்சி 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 நாக்கெல்லாம் பார்த்தாலே நாக்கு ஊறும். இந்த சோன் பப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஹாய் ஹால்ஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டில் சாப்பிட்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு சோன் பப்படி முத முதல்ல நான் இதாச்சு எனக்கு இந்த சோன் பப்படி. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுத்து வச்சுருக்காங்க, அச்சு எடுத்த மாதிரி உடையுது பாருங்கள். இந்த சோன் பப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஹைஸ்கூலில் வச்சு சாப்பிட்டேன். இந்த சோன் பப்படி என்னால் மறக்கவே முடியல. எந்த பண்டத்தை பார்த்தாலும் இந்த சோன் பப்படி ஞாபகம் தான் வருது. சோன் பப்படி, சோன் பப்படிக்கு வாழ்த்துக்கள், இந்த கம்பெனிக்கு வாழ்த்துக்கள், சூப்பர் வாழ்த்துக்கள். God bless you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.